கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஒருபோதும் பின்வாங்காதே என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். அமெரிக்காவில் புரூக்ளின் பாலத்தை கட்டிய மனிதனுடைய மிகவும் ஊக்கமளிக்கும் வாழ்க்கை கதையை உங்களுடன் இன்று பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த பாலம் நியூயார்க் நகரத்தையும் லாங் தீவையும் இணைக்கிறது. ஜான் ரோப்லிங் என்ற மனிதர் தனது வாழ்நாளில் நியூயார்க்கையும் லாங் ஐலண்டையும், அதாவது தீவையும் இணைக்கும் ஒரு பாலத்தை கட்ட வேண்டும் என்ற தரிசனத்தை கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் பாலங்கள் கட்டுவதில் நிபுணர்களாக அறியப்பட்ட அனைத்து நிபுணர்களும் ஜான் அந்த முயற்சியை செய்ய வேண்டாம் என்று அவரை திசை திருப்பினார்கள். ஜானின் மகன் வாஷிங்டன் மட்டுமே இந்த திட்டத்தில் அவருடன் சேர முடிவு செய்தார். மிகவும் துரதிருஷ்டவசமாக ஜான் ரோப்லிங் அந்த இடத்தில் ஒரு விபத்தில் இறந்துவிட்டார். அவரது மகன் வாஷிங்டன் மூளையில் காயப்பட்டு பாதிப்படைந்தார். உயிருக்கு ஆபத்தான இந்த காயத்தின் விளைவாக வாஷிங்டன் அசையக்கூட முடியவில்லை, பேசவும் அவரால் முடியவில்லை. எப்போதும் எதிர்மறையாக பேச காத்திருக்கும் ஊடகங்கள் பைத்தியக்கார மனிதர்களும் அவர்களின் பைத்தியக்கார கனவுகளும் அவர்கள் காட்டுத்தனமான கனவுகளை துரத்துகின்றனர் என்ற தலைப்பில் செய்தித்தாளில் செய்தி வந்தது. ஒரு நாள் வாஷிங்டன் தனது மருத்துவமனை படுக்கையில் படுத்துக் கொண்டிருந்த போது தனது ஆள்காட்டி விரலை நன்றாக அசைக்க முடிவதை உணர்ந்தார். வாஷிங்டன் ரோப்லின் தனது மனைவியுடன் ஒரு தகவல் தொடர்பு குறியீட்டை உருவாக்கினார். ஒவ்வொரு முறையும் அவர் அவளது கையை தொடும் பொழுது உடனடியாக தளத்தில் உள்ள பொறியாளர்கள் அழைக்கவும் என்று அர்த்தமாகும். அடுத்த பதிமூன்று வருடங்களில் வாஷிங்டன் தினமும் தனது கை விரல்களால் குறியீடுகளை அல்லது செயல்படுத்த வேண்டிய ஒவ்வொரு கட்டளைகளையும் அந்த முறைமைகளையும் அவர்களுக்கு சுட்டிக்காட்டினார். இறுதியில் பாலம் கட்டப்பட்டு பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டது. தனது உயிரை கொடுத்தாலும் விட்டு கொடுக்க தயாராக இல்லாத ஒரு மனிதனின் கதை இது. கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு இத்தகைய பற்றுதலையும் அர்ப்பணிப்பையும் காட்ட முடியும் என்றால், யோவான் பதினாலாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில் இயேசு கூறிய வாக்கு விரைவில் நிறைவேறும் என்பது நிச்சயம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்ற அந்த வசனத்தை வாசித்து இன்று முடிக்கிறேன். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.